அம்மா, நான் 4 வருடங்களாக ஜோல்பிடம், ஜோல்ஃப்ரெஷ் அதுதான் போடுகிறேன் அம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, நிறுத்த முடியாதா அம்மா? என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். ஓகே, நிறைய போட்டிருக்கேன் how to stop these zolpidem, alprazolam. Okay, so அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், லிங்க் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் யூஸ் எடுத்துக்கிடலாம். செய்யணும், கேட்கிறது மட்டும் போதாது. கேட்டு கேட்டு பவுன்ஸ் ஆகி இந்த காதில் கேட்டு இந்த காதில் போச்சுன்னா என்ன அர்த்தம்? இந்த காதில் கேட்டு ஹார்ட்டு ஃபீல் பண்ணி மூளைக்கு போய் 10 மடங்காக பெருக்கி எலாபரேட் பண்ணி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். காக்னிட்டிவ் காது வழியாக கேட்குறத, கண் வழியாக நீங்கள் பார்க்குறத உணர்ந்து மூளைக்கு அது போய் உங்கள் பிஹேவியர் சேஞ்ச் ஆச்சுன்னா தான் நான் சொல்கிற வார்த்தையினால் டாக் தெரப்பி, டாக்னால் நீங்கள் உங்கள் வியாதிகளெல்லாம் குணமாக்க முடியும். வித்யாஸ்ரீ என்ன சொல்கிறாங்க? வணக்கம் அம்மா, feeding mothers vitamin D calcium tablet சாப்பிடலாமா? அதிகமாக தலைமுடி கொட்டுகிறது. அம்மா, ஃபீடிங் மதர்ஸ்க்கு தானே விட்டமின் டி கண்டிப்பாக வேணும், ஃபீடிங் மதர்ஸ்க்கு தானே கால்சியம் வேணும், ஃபீடிங் மதர்ஸ்க்கு தானே மெக்னீஷியம் வேணும். நீங்கள் ஒரு உயிரை வயிற்றில் 10 மாதம் சுமந்து உங்கள் சத்தெல்லாம் அது கம்ப்ளீட் பாராசைட், அதுக்கு வேண்டிய எல்லா சத்துக்களையும் உங்கள் உடம்புல இருந்து, ஐயோ அம்மா பாவமே நினைக்கவே நினைக்காது எந்த குழந்தையும். ஓகே, பெருசாக வளர்ந்தா கூட சில குழந்தைகள் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அம்மா உடம்புலேருந்து கம்ப்ளீட்டாக உரிந்து கொள்வார்கள். அதுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்கும்போது அது மாதிரி 10 மடங்கு சத்து கேலரிஸ் உங்கள் உடம்புலேருந்து போகுது. ஸோ தயவு செய்து ஃபீடிங் மதர்ஸ், ப்ரெக்னென்ட் மதர்ஸ் இந்த சத்தெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. அதுக்கு பக்க விளைவுகள் கிடையாது. ஓகே, கால்சியம் வேணும், விட்டமின் டி வேணும், அண்டு மெக்னீஷியம் வேணும், பி காம்ப்ளெக்ஸ் வேணும். சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்கள் கைனகாலஜிஸ்ட் ஓஜிஷியன்ட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு இதெல்லாம் எனக்கு நான் சாப்பிட்றேன்னு சொல்லிவிட்டு தயவு செய்து நன்றாக சாப்பிடுங்கள். ஓகே, ஸோ சாப்பிட்றது மட்டும் நிறைய கார்போஹைட்ரேட் நிறைய சோறாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பு தான் போடும். That is not good during pregnancy or during any time. So சப்ளிமெண்ட்ஸாக நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. ஓகே, இதெல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது, நீங்களாக செஞ்சிடணும். சரி, ஒருத்தங்க ஒரு பேரில் எழுதியிருக்காங்க, மேம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு 9 மாதத்தில் பேபி இருக்குது. அதுக்காக தான் இவங்க தமிழை இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க. பட் எனிவே அது கஷ்டமாக இருக்குது, நான் வாசிக்கிறேன். என் ஹஸ்பண்டு பேபி 3 பேரும் தனியாக இருக்கும். ஒரு வீக் ஹாப்பியாக இருந்தேன்னா ஒரு வீக்கு கஷ்டப்படுறேன். எப்போ எப்போ என் ஹஸ்பண்ட் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வரோம் அப்போல்லாம் சண்டை வந்துடுது. ஓகே, குழந்தைய அப்பா மாதிரியே இல்லைன்னு யார் சொல்கிறது? அந்த குழந்தையுடைய பாட்டி சொல்கிறாங்க, ஹஸ்பண்டோட அம்மா. கொடுமை கொடுமை, இப்படி வதைக்காதீங்க இளம் தாய்மார்களை. குழந்தை பெற்று ஒரு கையில் ஒரு குழந்தை 9 மாத குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்க ஒரு இளம் தாயை இப்படி வதைக்காதீங்க. அந்த காலத்தில் சூனிய கிழவிகள்னு சொல்லி சொல்லுவாங்கள, தீ வச்சு எரிச்சிருவாங்க. அதே மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க. நிறையா மாமியார்கள் சூனியக்காரி மாதிரி கொடுமையான வார்த்தைகளால் அந்த குடும்பத்தை சிதைக்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஏன்னா ஒரு ஜீன் டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க, ரொம்ப ஈஸி தான் இப்போ, சரியா? ஆனால் வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் ஸோ இவங்களுக்கு தனியாக இருக்காங்க, மாமியார் கூட சேர்ந்து வாழ முடியல, அம்மா கூடயும் சேர்ந்து வாழ முடியல. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. உங்கள் மாமியார் தான் அப்படி சொல்கிறாங்களா, அபத்தமாக பேசுகிறாங்களா, இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுங்கம்மா. உங்களுக்கு தெரியும் இல்லம்மா, உங்கள் ஹஸ்பண்டுக்கு தெரியும் இல்லம்மா, நான் தான் இந்த குழந்தைக்கு தகப்பன் தெரியாதா? எந்த ஆம்பளைக்குமா தெரியாது? எல்லா ஆம்பளைக்கும் தெரியுமா? நான் தான் இந்த குழந்தைக்கு தகப்பன் அப்படின்னு எப்படி தெரியும்? சிங்கத்துக்கு தெரியுமா? காட்டில் வந்து சிங்கங்கள் கூட்டம் கூட்டமாக வாழும். ஒரு ஆண் சிங்கம் இருக்குன்னா பெண் சிங்கம் நிறையா இருக்கும். அங்கே கல்யாணம்லாம் கிடையாது. இந்த டைமில் ஒரு ஆண் சிங்கத்தோட அந்த பெண் சிங்கம் பெடுத்து ஒரு குட்டிகள் போடும். அதுக்கப்புறம் அந்த குட்டிகள் கொஞ்சம் வளர்ந்த உடனே இன்னொரு ஆண் சிங்கம் வரும். இந்த பெண் சிங்கம் அதோட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் குட்டிகள் போடுதுன்னு வைங்க. இப்போ இந்த 2 குழந்தைகளும் இந்த தாயோட தான் இருக்கும், கூட்டமாக வாழும் அனிமல்ஸ். அப்போ ஒரு ஆண் சிங்கம் வேட்டையாடி, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். ஆண் வந்து அதை கொண்டு வந்துச்சுன்னா, இல்லை அந்த பெண் சிங்கம் கொண்டு வந்து போட்டுச்சுன்னா, இந்த ஆண் சிங்கங்கள் என்ன செய்யும்? தன்னுடைய குழந்தைக்கு தன் மூலமாக வந்த அந்த சிங்க குட்டிகள் அந்த உணவை சாப்பிடணுன்ட்டு மற்ற குட்டிகளை விரட்டி விடுமா. இது நேஷ்னல் ஜியாகிரபிக்கில் நான் பார்த்த ஒரு டாக்குமெண்ட்ரி. அதுக்கு தெரியும் ஃபீரமோன்ஸ், தன் குழந்தை எது ஸ்மெல் மூலமாக அது தெரிந்து கொள்ளுது. ஸோ அதெல்லாம் நம்ம படித்து கல்வி கற்கிற அறிவு அல்ல, எல்லா ஆண்களுக்கும் தெரியும். அதனால தான் உங்கள் ஹஸ்பண்ட் இன்னும் உங்களோட அந்த வீட்டில் 3 பேருமா தனியாக வாழ்கிறோம், உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறாருல, என் குழந்தைக்கு நீ தான் தாய் அப்படி சொல்கிறாருல, நான் தான் இந்த குழந்தைக்கு தகப்பன் சொல்லி அந்த வீட்டில் 3 பேர் இருக்கீங்களே, உங்கள் மாமியார் பேசுகிற அபத்த வார்த்தைகளை விட்டுருங்க, குழந்தைய கவனிங்க, உங்கள் ஹஸ்பண்டை கவனிங்க, சத்துகள் சாப்பிட்டுக்கோங்க. மூட் ஸ்விங் ஆகுது, ஒரு வாரம் நல்லா இருக்கேன், ஒரு வாரம் ரொம்ப சோர்வாக இருக்கேன், சத்துக்களை சாப்பிடுங்க. உங்களுக்கு மாத்திரையை வடிவத்தில் வேண்டான்னா நல்லா பால் சாப்பிடுங்க, தயிர் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க, முட்டை சாப்பிடுங்க. ஓகே, அந்த லெக்யூம்ஸ், மொச்சை பயிர்கள், அப்படிப்பட்ட அந்த சத்து கூடின விஷயங்களெல்லாம் சாப்பிடுங்க. உங்களுக்கு இப்போ ரொம்ப சத்து வேணும். ஓகே, உங்களை ப்ரொடெக்ட் பண்ண உங்களுக்கு தெரியணும். ஓகேம்மா? என்னைய நிறையா பேர்ட் வேர்டு சொல்லி மதர்ன்லாம் பேசுகிறாங்க, கொன்னுடுவேன்னு சொல்கிறாங்க. ஓகே, அது எல்லாம் இருந்தாலும் அவங்கள்ட்ட நான் பேசுகிறதையே ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் என் ஹஸ்பண்டு எங்கள் அம்மாட்ட குழந்தைய கூட்டி போயிட்டு விளையாடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மந்த்து ஒரு மந்தாவது அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அதுக்கு உண்மையாகவே இல்லை. What can I do? பிள்ளைக்கு பாட்டி வேணும், பிள்ளைக்கு பாட்டி வேணும். அதை தடுக்கிறதுக்கு நீங்கள் மருமகளுக்கு உரிமை கிடையாது. அதை நல்லா புரிஞ்சிக்கோங்க. அவங்க ஏதோ ஒரு கோபத்தில் உங்களை திட்டுறாங்க, அப்பா மாதிரியே இல்லைங்காங்க. ஆமாம், அம்மா மாதிரி இருந்துட்டு போட்டு இப்போ என்ன? சரியா? அப்பா சொல்கிறாருல, அம்மாட்ட போய் விடு, குழந்தை விளையாடட்டுங்கிறாருல, விடுங்கம்மா, சொன்னதை கேளுங்கம்மா. நீங்களே உங்கள் லைஃப்பை காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிடாதீங்க. 9 மாதம் கைப்பிள்ளைய நீங்கள் ஒருத்தராக எப்படி பார்க்க முடியும்? ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிடுவார், நீங்கள் ஒருத்தராக இருந்து எப்படி அந்த குழந்தைய பார்க்க முடியும்? போட்டும், பாட்டிகிட்ட போகட்டும், பாட்டியை மன்னிச்சு மறந்துருங்க. அவங்க சொன்ன கொடுமையான வார்த்தைகளை இந்த காதில் கேட்டு இந்த காதில் விடுங்க. ஓகே.